இதில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம மிஷின் வந்து வெடி வைக்கிறாங்க பார்த்தீங்களா, பாறையெல்லாம் உடச்சி எடுக்கிறாங்களா, அதுக்கு வந்து இந்த டிராக்டர் வந்து ஃபார்ம் ட்ரக் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான டிராக்டர் நண்பா. இதை வச்சு தான் அந்த இது வெடி வைக்கிறது அப்படின்னாலே உங்களுக்கு இந்த வண்டி தான் ஃபேமஸ்ஸு. இதை தான் ஓட்டுவாங்க. அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு உழவுக்கு பார்த்தீங்கன்னா பக்கா ஸ்பீடு போகும். மற்ற வண்டி ஒரு மணி நேரம்னா அது நாற்பது நிமிஷம் இழுக்கும். அந்தளவுக்கு ஸ்பீடு ஒன்று Farmtrac sixty இது. இதுக்கெல்லாம் இந்த சைடு இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரைட் சைடு தான் இருக்கும். Diesel pump, nozzle, self motor எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சைடு தான் இருக்கும். அந்த அந்த காலத்துலேயே இந்த வண்டி வந்து ஃபேமஸ்ஸு. இப்போவும் இந்த வந்து இழுவைக்கு இந்த வண்டி இழுவைக்கு எந்த வண்டியுமே கிடையாது. அந்தளவுக்கு வண்டி வந்து சூப்பராக பக்காவாக ஒரு இதில் இருக்கும். சூப்பரான ஒரு இதில் கொடுத்துருப்பாங்க. ட்ரில் போடுறதுக்கு அதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் நம்ம வண்டி. இந்த வண்டி இந்த வண்டி அடிச்சு வேறு அந்த எந்த வண்டியுமே கிடையாது. உழவுக்கும் சரி, ட்ரில்லுக்கும் சரி, பவருக்கும் சரி, சிக்ஸ்டி நல்லாயிருக்கும். அது இழுவைக்கு நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இன்ஜின் ஆயில் க லீக்கேஜு, இந்த இது ஏர் ஃபில்ட்ரு, இந்த பேக்கிங்கு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. சூப்பராக இருக்கும் வண்டி. கியர் பாக்ஸ் தான் பாருங்களேன். அப்பயே வந்து இது வந்து டபுள் கியர் கொடுத்துருப்பாங்க. அந்தளவுக்கு சூப்பர் வண்டி. இது வந்து சூப்பர் மேக்ஸ். இது வந்து இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் மேக்ஸு வண்டி. உங்களுக்கு இழுவைக்கு நல்லா இருக்கும் நண்பா. உழவுக்கும் சூப்பராக இருக்கும், டிப்பருக்கும் நல்லாயிருக்கும். கிடைச்சவங்க வாங்கி வைங்க. சூப்பர் வண்டி இது.